திமுக அரசா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி அதிமுக அரசா இருக்கட்டும், இந்த இரண்டு அரசாங்கங்களுமே வந்து ஒரு சாதி அப்படின்னு சொல்லி வரும்போது ஆதிக்கத்துக்கு ஆதரவாக இருந்துள்ளார்களோ அப்படிங்கிற ஒரு பயம் தான் எனக்கு இருக்கு. ப்ராக்டிக்கலா பார்க்கும்போது அவ்வளவு ஆணவ கொலைகள், அவ்வளவு தூரம் வந்து ஒரு தலைவரா ஒரு இடத்துல ஒரு தலித் ஒரு தம்பி வந்து தலை எடுத்து எடுத்து வராரு அப்படின்னு சொன்னா அவரை வந்து கொலை பண்றது, இந்த மாதிரி ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலைகள், அதுக்கு முன்னாடி ஈவன் நம்மளோட ஏடிஎம்கே ஆட்சியிலையும் கூட இந்த மாதிரி ரொம்ப மோசமா வந்து நடந்துக்கிட்டே இருக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம், தொடர்ந்து பார்க்குறோம். ஸோ அரசாங்கங்கள் வந்து இதுக்கு போதுமான சட்டங்கள் இயற்றவில்லை, அல்லது இருக்கக்கூடிய சட்டங்களையே சரியா பயன்படுத்தலை. ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க வந்து இந்த யுவராஜ் அப்படின்ற ஒரு கொலைகாரர், குற்றத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய குற்றம் நிரூபிக்கப்பட்ட கொலைகாரரை வந்து அந்த விண்ட்ஷீல்டு முழுக்க காருக்கு முன்னாடி வந்து ஒட்டிக்கிட்டு அவங்க வந்து அந்த எந்த டிராஃபிக் ரூல்ஸையும் மதிக்காம அவங்க ரோட்ல வந்து அவ்வளோ தூரம் ஒரு அராஜகம் பண்ணிக்கிட்டு அவங்க வர்றாங்க. அதை எடுத்து ரீல்ஸ் அது இதுன்னு போடுறாங்க.